பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது இறைவசனத்திலே நம்மோடு இவ்வாறு பேசுவார். நீங்கள் கவலை இல்லாமல் இருங்கள், உங்கள் கவலைகளை எல்லாம் என்னிடத்திலே விட்டுவிடுங்கள், ஏனெனில் நான் உங்கள் மீது கவலையாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் நம்மோடு பேசுவார். பிரியமானவர்களே, உங்கள் கவலைகளை எல்லாம் இதோ இந்த நற்கருணை ஆண்டவரிடத்திலே விட்டுவிடுங்கள். அவர் உங்கள் மீது கவலையாக இருக்கிறார். யாரெல்லாம் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறீர்களோ அவர்கள் எல்லோருக்காகவும் ஆண்டவர் பிரசன்னத்திலே நான் உங்களுக்காக செபிக்கிறேன். உங்களை தேவையில்லாமல் அலைக்கழிக்கிற சூழ்நிலை வந்தாலும், உங்களை வெறுக்கிறவர்கள் உங்களை ஒடுக்கி அவமானப்படுத்தி அசிங்கத்திற்கும் கவலைக்கும் இன்னலுக்கும் ஆளாக்குகிறவர்களாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஆண்டவரிடத்தில் விட்டுவிடுங்கள். ஆண்டவர் பேரிரக்கமாயிருக்கிறார். ஆண்டவரே, விண்ணகத்திலிருந்து நெருப்பை வர செய்யலாமா என்று கேட்ட அப்போஸ்தலர்களை கூட கடிந்து கொள்ளுகின்ற ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமேன்.